சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் அதிர்ஷ்டத்தை உனக்கு அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு உன் அப்பா உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணை நீ தொடு. நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது. உனக்கான பேரதிர்ஷ்டம் என்னவென்று உனக்கு புரியப் போகின்றது. சாயப்பா உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதை உனக்கு நான் சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் உனக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்றை உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு நீ தொடும் பட்சத்தில் நிச்சயமாக அதை உன்னுடைய வாழ்க்கை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையாக்கி அதை தர வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. அதனால் என்ன தருகிறேன், ஏது தருகிறேன் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்காக இந்த சாயப்பா நான் உன் முன்னால் வருகின்ற இந்த காலகட்டத்தை ஒரு நாளும் நீ விட்டுவிடாதே. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு என்ன தர எண்ணுகின்றேன் என்பதை புரிந்து கொண்டு உன் அப்பா உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் நன்மைகளுக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை சரியாகவும் தெளிவாகவும் எடுத்து சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கென்று இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க இருக்கின்றதோ அதை எல்லாமுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மன நிறைவோடு ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் தேக்கி வைத்த பல ஆசைகள் உனக்கு முழுமையான வெற்றியை சரியாக கொடுக்க வேண்டும். சாயப்பா முன்னின்று அதை உனக்கு நடத்த வேண்டும் என்று நான் எண்ணிய பிறகு அதை நான் உனக்கு கொடுக்காமல் விட்டு விடுவேனா? எதை நடத்த வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் நான் நினைத்திருக்கின்றேனோ அதை உனக்கு நான் கொடுக்காமல் சென்று விடுவேனா? சாயப்பா சொல்லிய ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் அல்லவா? உனக்கான எண்ணங்களை என்னவென்று சொல்லித் தரும் அல்லவா? அப்பா எதையுமே உன் முன்னால் நின்று எடுத்து தந்திடுவதோடு மட்டுமல்லாமல் இந்த சாயப்பா எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கென்று நடத்தி கொடுக்கும் பொருட்டு நான் உன்னை தேடி தேடி மீண்டும் வருகின்றேன். அப்பா, இதுவெல்லாம் உண்மையா? இப்படி ஒரு எண்ணை தொட்டால் நான் நினைத்தது எல்லாம் நடக்குமா? அதிர்ஷ்டம் கிடைக்குமா? அந்த அதிர்ஷ்டத்தை நம்மால் பெற முடியுமா? இதுவெல்லாம் உண்மைதானா என்று நீ கேட்கலாம். என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக இது எல்லாம் உண்மைதான். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த அப்பா சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நீ கவனமாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை எல்லாவற்றையும் தொடர வேண்டிய காலம் இது. சாயப்பாவிற்கு தெரியும் உன் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும், எதை செய்துவிடக்கூடாது என்று நான் அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தை முன்னின்று நான் உனக்கு சொல்லித்தர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அப்பா உனக்காக வருகின்ற நேரங்களை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள நினைத்தால் அது போதும். இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் உனக்கு தீர்ந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு நேரமும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி நீ நிச்சயமாக பெறக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கும். தெய்வம் முன்னென்று சொல்லும் பொழுது அதை நீ ஒருபோதும் வேண்டாம் என்று நினைக்காதே. தெய்வம் முன்னென்று ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது அதை நீ இல்லை என்று ஒருபொழுதும் மறுக்காதே. என்ன நடக்க வேண்டும் ஏது நடக்க வேண்டும் என்பதனை மிக தெளிவோடு தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? அது ஒன்றே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கும் அல்லவா? நடக்கக்கூடிய நன்மைகளையெல்லாம் என்னவென்று உனக்கு சரிபடுத்தி தரும் அல்லவா? இத்தனை காலங்கள் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த வேதனைகளை எல்லாம் நீ மறந்துவிடு. இந்த சாயப்பா இன்று உனக்காக வந்திருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் சரியாக தருகின்ற நேரம். கலங்காத வெற்றியை தயங்காதே, உனக்காக நான் தர வேண்டும். என் குழந்தை, நீ மனமுடைந்து நீ யோசிக்கின்ற பல விஷயங்களை உனக்கு என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதற்காகவும் நான் முன்னின்று செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் உனக்கு நிச்சயமான அதிர்ஷ்ட சொத்தை கொடுக்கும்படி சாயப்பா ஒவ்வொரு சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக்கி தர நான் முன் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் தயக்கம் வரும். ஆனால் எப்பொழுதும் தயங்கிக் கொண்டே இருந்தாயானால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை போலி என்று நினைத்து விடுவார்கள். வேண்டுமென்றே உன்னை சோதனைப்படுத்தி விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடம் இருந்து பறித்து உனக்கு வெற்றியை கொடுக்காமல் செய்து விடுவார்கள். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் நினைத்து கலங்குவதற்கு முன்பாகவே இந்த சாயப்பா உனக்கு அத்தனையும் நிச்சயமாக சொல்லி தந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, என்னவானாலும் சரி, இந்த சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை அத்தனையும் உனக்கு நிச்சயமாக புரிதலை கொடுக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமான மாற்றங்களை உனக்கு தர வேண்டும் அல்லவா? கலங்காமல் நின்று தயங்காத வெற்றியை என்னாலும் மன உறுதியோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எதை எதையோ யோசித்து என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. எதை எதையோ நினைத்து என் குழந்தை நீ கலங்கக்கூடாது. உனக்கு நடக்கும் எல்லாமும் உன்னை எப்பொழுதுமே நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கை உனக்கென சொல்லிக் கொடுப்பதை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை கொடுக்காமல் தள்ளி தள்ளி போவதனால் உனக்கு வாழ்க்கையில் மீது அதிகப்படியான நாட்டம் இல்லாமல் மன வருத்தமாகவே இருக்கின்றது. வாழ்க்கையை பற்றிய ஒரு கவலை உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. என்ன சாயப்பா, எதை தொட்டாலும் நஷ்டம், எதை செய்தாலும் கஷ்டம், எந்த விஷயத்தை செய்து கொண்டிருந்தாலும் அதில் வேதனைகள் சோதனைகள் என்று ஒவ்வொன்றும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த வாழ்க்கை எண்ணி கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய் என்று என் குழந்தை நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இது உண்மைதான். என் குழந்தை படுகின்ற கஷ்டத்தை நானும் கண்கூடாக பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் இந்த வாழ்க்கை எல்லோருக்கும் நடத்துகின்ற விஷயம். நான் உனக்கு மட்டும் சாதகமாக எதையாவது செய்கிறேன் என்பதற்காக உனக்கு கிடைக்கின்ற இந்த துன்பத்திலிருந்து சற்றென்று உன்னை நான் மீட்டு கொண்டு வந்தேன் என்றால் இந்த வாழ்க்கை தரக்கூடிய பாடங்கள், இந்த வாழ்க்கை பாடங்கள் உனக்கு கற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு எப்பொழுதுமே தெய்வம் நமக்கு செய்யும் என்று ஒரு மூலையிலேயே நீ அமர்ந்து விடுவாய். எந்த செயலிலும் முயற்சி செய்ய மாட்டாய். எந்த ஒரு விஷயத்தையும் முன்னின்று நீ செய்து கொண்டிருக்க மாட்டாய். உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீ என்னவென்று கவனமாக பார்க்க மாட்டாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் கண்டு கொள்ள மாட்டாய். யாரும் எப்படியும் போகட்டும் என்று நீ விட்டு விடுவாய். உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களை எல்லாம் நமக்கு தெய்வம் தீர்த்து கொடுக்கும் என்று சொல்லி நீ எல்லாவற்றையுமே பெரிதுபடுத்தாமல் இருந்து விடுவாய். ஆனால் இது சரியாகுமா? நான் எல்லா நேரமும் உன்னோடு உடன் இருக்க முடியுமா? நீயும் இந்த வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? நீயும் இந்த வாழ்க்கை என்னவென்று வாழ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக இந்த சாயப்பா முன்னின்று எதையும் சொல்லும்பொழுது என் குழந்தை இதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாம் நாம் என்னவென்று நான் உனக்கு சொல்லத்தான் வேண்டும். நீ இதிலிருந்து உனக்கு வேண்டியபடி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது இவை எல்லாவற்றையும் நீ சரியாக கவனமாக தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு அடுத்தடுத்த அதிர்ஷ்டங்களை உன்னை தேடி வரும். என் குழந்தையே தானாக உழைத்து முயற்சி செய்து தன்னுடைய உழைப்பை முழுமையாக செலுத்தி கிடைக்கின்ற வெற்றி மட்டும்தான் ஒரு இடத்தில் நிலைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நாம் முயற்சி செய்து பெறுகின்ற ஒரு மாற்றம் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உன்னை விட்டு செல்லாது. உனக்கு என்ன கிடைக்க வேண்டும், ஏது கிடைக்க வேண்டும் என்று இருந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடி நிலையான ஒரு நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தர காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பா ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்கிறேன் என்றால் அதை ஒரு முறைக்கு 1000 முறை யோசித்து விட்டு இது என் குழந்தைக்கு சொல்ல வேண்டும். எந்த குழந்தைக்கு இன்று இந்த செய்தி கிடைத்தால் அது அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நான் தான் சரியாக தெரிந்து கொண்டு தான் அதை உனக்கு சொல்வேன். அப்படித்தான் இப்பொழுது நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா எதையுமே உனக்கு நடத்தி தருகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களை நீ எப்பொழுதும் எல்லாம் தெரிந்து கொள்கின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு வேண்டியபடி சரியான விஷயங்களை எடுத்துச் சொல்லும் அல்லவா?
முன்பெல்லாம் என் குழந்தை நீ பதறினாய், தயங்கினாய். இப்பொழுது கொஞ்சம் ஏதோ நாம் சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் மனமுடைந்து விடக்கூடாது என்று சொல்லி அடுத்த அடியை எடுத்து வைக்க நீ நினைக்கிறாய் அல்லவா? அதுதான் வெற்றி, அதுதான் சந்தோஷம், அதுதானே உனக்கான மாற்றம். அதனால் இந்த மாற்றத்தை நீ விட்டுவிடாதே, இந்த தருணத்தை நீ தொலைத்து விடாதே. எல்லோருக்கும் ஒன்று போல வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ ஒருபொழுதும் விட்டுவிடாதே. கிடைக்கின்ற நேரங்களை ஒருபொழுதும் நீ தொலைத்து விடாதே. சாயப்பா சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல உண்மைகளை சரியாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மனதால் நாம் யோசிக்கின்ற பல விஷயங்கள் நமக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நாம் எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். மனதால் நமக்கு புரியக்கூடிய பல விஷயங்களை நாம் எப்பொழுதுமே என்னவென்று கவனமாக உணர வேண்டும். எல்லாவற்றிலும் நாம் எப்பொழுதுமே தெளிவோடு இருக்க வேண்டும். இந்த அப்பா நான் இருக்கும் பொழுது இது எல்லாமே உனக்கு சாத்தியமாகும். இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு எதையுமே நடத்தும் பொழுது இவை அத்தனையுமே உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். உன்னை தேடி வந்து அத்தனை விஷயங்களையும் உனக்கு என்னவென்று உணர்த்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலையையும் என் குழந்தை நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ நீ தயாராகிவிட வேண்டும். இந்த நேரம் நான் சொல்கின்ற இந்த மாற்றங்களை நீ எப்படி புரிந்து கொள்கிறாய் என்பதனை பொறுத்து அது உனக்கு நல்லபடியாக நடக்கும். 1 அதாவது 5 5 5 என்ற எண்ணை நீ இன்று கண்டிருந்தாயானால், அல்லது ஏதாவது ஒரு வகையில் இன்று இந்த எண்ணை எதர்ச்சையாக உன் கண்களில் படுகிறது என்றால், நிச்சயமாக என் குழந்தை ஒன்றை புரிந்து செய்ய நினைக்கின்ற காரியம் நிச்சயமாக உனக்கு வெற்றியில் தான் போய் முடியும். நீ யோசிக்கின்ற விஷயம் நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயம் நிச்சயமாக உனக்கு நீ நினைத்தபடி நல்லதொரு நிலையை கொடுக்கும். இனிமேல் எதையும் உன் வாழ்க்கையில் நீ தொலைக்க மாட்டாய். எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் விட்டுவிட மாட்டாய். காலம் கடந்து அத்தனையும் நீ யோசித்து கொண்டு இருக்காமல் உனக்காக இந்த அப்பா சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கு உண்மை நிலையை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் அப்பா உன் கூடவே இருந்து உனக்கு ஆசிகளை நிச்சயமாக நடத்தி தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.